வணக்கம். kumbha rasi அன்பர்களுக்கான march மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை பல சிக்கல்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. மாதத்தின் பிற்பகுதியில் அந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து மிகப்பெரிய ஞானத்தை நீங்கள் பெறக்கூடிய வகையில் கிரகங்களின் சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. march மாதம் பிறக்கும் பொழுதே பல கிரகங்கள் இடம் மாறுகிறது. மாதத்தின் தொடக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறது. ஆட்சி பெற்ற சனியுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்கின்றன. சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை சனி பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு நல்ல பலன்களை தர காத்திருக்கிறது. புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிரமங்கல யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்பட போகிறது. உங்கள் ராசியில் மற்றும் இரண்டாம் வீடான மீன ராசியில் பல கிரகங்களின் சஞ்சாரமும் நடக்கப் போகிறது. இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், ஒன்றரை மாதங்களுக்கும் மேலாக இதுவரை பலவிதமான சிக்கல்களை சந்தித்து வந்த நீங்கள் பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நிலையை கண்டிப்பாக இந்த march மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பனிரெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த நிலை மாறி சுக்கிரன் செவ்வாய் ஆகியவை உங்களுடைய ராசியிலும் சூரியன் புதன் ராசிக்கு இரண்டாம் வீட்டிலும் சஞ்சரிப்பது மிகப்பெரிய மன நிம்மதியை உங்களுக்கு கொடுக்கும். வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு மாதத்தின் பிற்பகுதியில் கண்டிப்பாக நடக்கும். எதை தொட்டாலும் துலங்கும் என்ற நிலையெல்லாம் இப்பொழுது இல்லாமல் இருப்பதால் எதற்கும் முன்னெச்சரிக்கையுடன் எல்லா விதத்திலும் எல்லா விஷயங்களையும் நீங்கள் அணுக வேண்டும். நல்ல வெகுமதிகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் நன்றாக சிந்தித்து செயல்படுவதன் மூலம் பல பண வரவை அதிகரித்து கொள்ள முடியும். உங்களுடைய திருமணம், குடும்பம் போன்ற முக்கியமான நிகழ்வுகள் விஷயங்களில் நல்லதுதான் உங்களுக்கு நடக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் கூட வேலை கிடைத்துவிடும். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் சஞ்சரிப்பதால் முன்கோபத்தை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லது. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்தால் இந்த மாதத்தை அற்புதமான ஒரு மாதமாக மாற்றி எல்லா விஷயத்திலும் எல்லா சிக்கல்களையும் கடந்து வெற்றி பெற்றுவிட முடியும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மட்டும் சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி kumbha rasi அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பல சவால்களை தர காத்திருக்கிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.